வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. முருகரை என்னைக்கு வழிபட்டால் நமக்கு சிறப்பான வாழ்க்கை மாறும். ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை தான் வழிபடணும் அப்படின்னு தெரிஞ்சிருப்போம், கரெக்டு. ஆனால் முருகரை திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் வழிபட்டால் என்ன நடக்கும், அதை தான் இன்றைக்கி நம்ம பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னது, திங்கட்கிழமை முருகரை வழிபடணுமா? ஆமாங்க, கிருத்திகை அன்னைக்கு கும்பிடலாம், ஓகே. கார்த்திகை நட்சத்திரம் ஓகே, அது கும்பிடலாம். ஆனால் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கும்பிடலாம், ஓகே. அது நாங்கள் திங்கட்கிழமை முருகருக்கு ஸ்பெஷல், நல்லா கவனிச்சுக்கோங்க. பொருளாதாரம் சம்பாதிக்கிறது நமக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டோ இல்லை இஷ்டப்பட்டோ இப்படியே சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்ச பொருளாதாரத்தை சரியான முறையில் செலவு செய்யணும். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்கில் போய் அப்படியே போட்டு டெபாசிட் பண்ணி அந்த மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடையாதுங்க. தேவையில்லாத செலவுகள் தவிர்த்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செலவுகளும் நமக்கும் மற்றவங்களுக்கும் நல்லதை தரக்கூடியதாக இருப்பது தான் இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ சிலர் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாமல் செலவாயிடும், அச்சோ தேவையில்லாமல் செலவாயிடுச்சு, ஏன் செலவாச்சுன்னு தெரியல, நஷ்டமாயிடுச்சு, இந்த மாதிரிலாம் சிலர் யோசிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம சம்பாதிக்கிற பொருள் பொருளாதாரமை சரியான முறையில் செலவு செய்கிறதுக்கும், சரியான முறையில் உண்மையாகவே லேண்டு வாங்குறது, நகை வாங்குறது, இன்வெஸ்ட் பண்ணுறதும், சரியான முறையில் சேமித்து வைப்பதும் நமக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அது தெரியல, நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம், எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியல, எங்கே செலவு பண்ணுறதுன்னு தெரியல, இல்லை எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியல, சிலருக்கு ஏமாந்துடுறாங்க. இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், பொருளாதாரம் சேர்வதற்கும் சரி, அந்த சேர்த்து வச்ச வந்த வருமானத்தை நம்ம கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கும் சரி, திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் முருகர் வழிபாடு ரொம்ப சிறந்தது. யாரெல்லாம் பண்ணலாம், யாருக்கெல்லாம் பொருளாதாரம் நல்லபடியாக நீங்கள் செலவும் பண்ணணும், அதே மாதிரி சேர்த்தும் வைக்கணும், பொருளாதாரம் நிறைய வந்து சம்பாதிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு நிச்சயமாக பண்ணலாம். அப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே அதுதான் தேவைப்படுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், காலையில் எழுந்திரிச்சிடுங்க. எழுந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணிலேருந்து திங்கட்கிழமை காலைல ஆறு டு ஏழு வந்து சந்திரஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த சந்திரஹோரை நேரத்தில் முருகன் கோயில் பக்கத்தில் இருந்தால் போயிடுங்க. போயிட்டு அண்ணா அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துருங்க. போகும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக வாங்கி வச்சுக்கோங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க, சாமிக்கு விளக்கு ஏற்றுறோம், குட்டி விளக்கு போதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விளக்கு வைக்கிறாங்க. சின்ன சின்ன அகல் விளக்கு வைக்காதீங்க, கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக வாங்கிட்டு பஞ்சு திரி முடிஞ்சால் பசு நெய் எடுத்துக்கோங்க, இல்லை நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கோயில் போயிட்டு ரெண்டு அகல் விளக்கு, சரிங்களா? போயிட்டு ஒன்று முருகர் பக்கத்தில் ஏற்றுங்க, இல்லை அந்த சில கோயில்களில் இடம் வச்சுருப்பாங்க தனியாக தீபம் ஏற்றுறதுக்கு, அந்த இடத்துல போய்ட்டு ரெண்டு அகல் விளக்கு வச்சுட்டு விளக்கு நிரம்ப நெய் ஊற்றி அதில் திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க. விளக்கு எந்த அளவுக்கு நிரம்பி இருக்கோ நம்ம வாழ்க்கை நிரம்பும், சரிங்களா? அந்த ஒளி, அந்த தீபம் இருக்குது பாருங்கள், நம்ம வாழ்க்கையை ஒளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாமே நமக்காக தான் செய்கிறோம். அங்கே போய் விளக்கேற்றி வைங்க. விளக்கேற்றி வச்சுட்டு அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. கண்ணை மூடி உக்காந்துக்கிட்டு ஓம் ஸ்ரீம் சரவண பவ இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் நூற்றி எட்டு தடவை தாராளமாக சொல்லி முடிச்சிட முடியும். பொறுமையாக நிதானமாக சொல்லுங்க. சப்போஸ் நான் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டேன், அப்புறம் என்ன பண்ணுறது கேட்டால் கண்ணை மூடி உட்காந்துருங்க. ஜஸ்ட் கண்ணை மூடி மட்டும் உட்காந்துருங்க. உங்கள் மூச்சு காற்றை மட்டும் கவனிங்க. அப்படி இல்லை எனக்கு இன்னும் சிறப்பாக மாறணும், வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கணும், நிறைய கிடைக்கணும்னா ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ அப்படின்ற மந்திரத்தை, அந்த மந்திரமும் சரி இந்த மந்திரமும் சரி, ரொம்ப சத்தமாக வாய் விட்டு சொல்ல வேண்டாம். வாயை மூடிக்கிட்டு நாக்கை கேசரி முத்ரா, கேசரி முத்ரா நாக்கு இருக்கு பாருங்க, நாக்கை உள் பக்கமாக மடக்கி வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ சிலருக்கு என்ன பண்ணுவாங்க, கவுண்ட் பண்ணுறது எப்படி, இப்போ விரலில் கவுண்ட் பண்ணுறது ஒரு சிலர் இருப்பாங்க, இப்படி இப்படி கவுண்ட் பண்ணுறது. சிலர் மாலை ஜப மாலை வச்சு கவுண்ட் பண்ணுறது, சிலர் அந்த மிஷின் இருக்குது, கவுண்டிங் கவுண்டர் மிஷின் இருக்குது, அதை வச்சு கவுண்ட் பண்ணுறது. கவுண்ட் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். இல்லை நான் வந்து நூற்றி எட்டு தான் சொல்லணும், ஆறு ஒரு மணி நேரம் தொடர்ந்து சொல்ல போகிறேன்னு கண்ணை மூடி உட்காந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் சரி தான். சிலருக்கு நான் காலங்கத்தில் ஏஞ்சி பசங்களுக்கு சமைக்கணும், சம சாப்பாடை செஞ்சு கொடுக்கணும், ஹஸ்பண்ட் கிளம்புவார், நான் ஆஃபீஸ் போகணும், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒர்க் இருக்குது, நான் எப்படிங்க தினமும் கோயில் போகிறா, ச திங்கக்கிழமை காலை எப்படிங்க கோயில் போகிறதா, சண்டே முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் எக்கச்சக்கமான வேலை இருக்குமே நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சிருங்க. ஒரு நாலு மணிக்கு ஏஞ்சி குளிச்சுடுங்க. குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்போ கோயில் திறந்துருக்காது, பரவாயில்ல, உங்கள் வீட்டில் முருகர் ஃபோட்டோ இருக்கா உட்காந்துக்கோங்க. இல்லை முருகர் ஃபோட்டோ ஒன்று புதுசாக வாங்கிக்கோங்க. வாங்கி முன்னாடி வச்சுக்கிட்டு கோயிலில் என்ன சொன்னோம், ரெண்டு அகல் விளக்கு ஏற்ற சொன்னோம். அதே மாதிரி வீட்லேயும் ரெண்டு அகல் விளக்கு, ஃப்ரெஷ்ஷான அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க, பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு கண்ணை மூடி உட்காந்து இந்த மந்திரம் சொல்லுங்கள். எவ்வளோ நேரம் சொல்கிறது? நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். இப்போ நாலு டு அஞ்சு சொல்கிறீங்களா, ரொம்ப நல்லது, சிறப்பு. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக ஆர். இந்த மந்திரம் முழுமையான கொடுக்கும் மந்திரம் இது. இல்லை எனக்கு செல் பொருளாதாரம் நிறைய சேரணும், சேர்த்து வச்ச பொருளாதார வந்த வருமானத்தை நான் கரெக்டாக செலவும் பண்ணணும், அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணணும், சேர்த்து வைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இது மட்டும் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஓம் ஸ்ரீம் சரவணபவ இந்த மந்திரம் சொல்லுங்கள். எனக்கு வாழ்க்கையில் ஆரோக்கியமே வேணும், எல்லாமே வேணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த முழு மந்திரம் முருகரோட மூல மந்திரம் சொன்னால் என்னெல்லாம் நடக்கும்னு வேற ஒரு பதிவில் போட்டிருக்கோம், அதையும் இப்போ பாருங்கள். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். எவ்வளோ நாள் செய்கிறதுனா தொடர்ந்து ஆறு வாரம் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஆறு வாரத்துக்கு அப்புறம் கண்டினியூ ஆகிடும். அது அப்படி நீங்கள் தினமுமே, அதாவது எவ்ரி வீக் மண்டே போகிறது ரொம்ப நல்லது. பெண்கள் சில சமயம் பீரியட்ஸ் டைமில் நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டால் அந்த அந்த நாள் விட்டுருங்க, அதுக்கு அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணுங்கள். சரிங்களா? அப்படி போயிட்டே வாங்க. நிச்சயமாக ஆறு திங்கட்கிழமை தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது ஆறு திங்கட்கிழமைக்கு அப்புறமா அதுக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றத்தை, பொருளாதார மாற்றத்தை, இல்லை நீங்கள் எதற்காக செய்றீங்களோ அந்த அது உங்ககிட்ட வந்து சேருதுன்ற மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும்.
உங்கள் வாழ்க்கையில் நிறைய மிராக்கள் நடக்க ஆரம்பிக்கும். சிலருக்கு சொல்லியிருக்காங்க, வாழ்க்கையில் மிராக்கள் நடக்குமான்னு யோசிச்சாங்க, ஆனால் இப்போ எனக்கு வாழ்க்கையே மிராக்கலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி செய்யும் போது இந்த பலன்கள் அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல எஃபெக்டிவாக இருக்கக்கூடியது. சரி, எங்கள் வீட்டு பக்கத்தில் முருகர் கோயில் இல்லைங்க, நான் வந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி போகணும், இந்த பக்கம் ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி போகணும். அப்போ என்னங்க பண்ணுறேன், முருகர் ஃபோட்டோவுக்கு வாங்கி வச்சு வீட்டில் வச்சு தினமும் வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம். மனசில் முருகரை முழுசாக நம்புங்க. முழுசாக நம்பி இந்த மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றி வச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முருகர் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு என்ன வேணுமோ அது அருள் புரிவார், உங்களுக்கு கிடைக்கும். முருகரோட அருள் முன்னிற்க நமக்கு என்னங்க வேணும்? இதை செஞ்சாலே போதும், எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். வாழ்க்கை சிறப்பாக சூப்பராக மாற ஆரம்பிச்சிரும். சரிங்களா? வாழ்க வளமுடன்.